கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் நான்காவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம்.
யோவான் பதினைந்து ஏழு. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, அன்றாடம் பலவிதமான ஜெப விண்ணப்பங்களை ஊழியர்களுக்கு அல்லது ஜெபம் செய்கின்ற குழுவினருக்கு மக்கள் ஜனங்கள் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்றாடம் பல உயிராபத்து நிறைந்த சூழ்நிலைகளிலே, நெருக்கடிகளிலே மருத்துவர்களாலே கைவிடப்பட்டவர்களுக்காக கூட ஜெபிக்கும்படியும், தங்களுடைய குடும்ப வருமானம் சரியான கஷ்டப்படுகிறோம் என்று சொல்லி, நெருக்கப்படுகிறோம் என்று சொல்லி பலவிதமான விண்ணப்பங்களை ஜனங்கள் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தெளிவான சத்தியத்தை நமக்கு போதித்திருக்கிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும் என்பது இந்த வசனத்திலே அவர் தெளிவாக பேசுகின்றார்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்படி வாழ்வது, அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அன்றாடம் நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம், தேவனுடைய வசனங்களை கேட்கிறோம். அது நமக்குள்ளே நிலைத்திருந்து கிரியை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவை அறியாதவர்கள் கூட இயேசுவிடத்திலே தங்களுக்கு சுகம் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெப விண்ணப்பங்களை அனுப்புகிறார்கள், விண்ணப்பங்களை செய்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது பதில் கிடைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுவினுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த பலனை நீங்கள் மாத்திரமல்ல, அந்த தேவையுள்ள ஜனங்களும் அறுவடை செய்வார்கள் என்பது யதார்த்தமானதும் உண்மையானதுமாய் இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் நிலைத்திருப்பதிலும் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருப்பதிலும் ஜாக்கிரதையாய் விழிப்புள்ளவர்களாய் நாங்கள் இருந்து அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் திகழுவோம். இப்பொழுது நாங்கள் ஜெபத்தில் இணைந்து கொள்வோம்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா நீங்க சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்னு சொன்னீங்களே ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்தருளுங்க. கர்த்தாவே, அவர்கள் உண்மையிலே நிலைத்திருக்கும் போது ஆண்டவரே அவர்கள் வாஞ்சிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க நன்மைக்கு எதுவாக செய்து செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அதே போல கர்த்தாவே, என் தெய்வமே, உம்முடைய நாமத்தினால் ஆண்டவர் உண்மையிலே நிலைத்திருந்த ஆண்டவரே கர்த்தாவே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையிலே நிலைத்திருந்த ஆண்டவரே உலக உலகத்துக்காய் ஜனங்களுக்காய் ஆண்டவரே விண்ணப்பிக்கும் போது அந்த ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே நீங்க அந்த ஒவ்வொருவருக்கும் நல்ல பதில்களை கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உண்மையிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நீங்க நல்ல பதில்களை நீங்க உடனடியாக கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். நல்லது. எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். இந்த தேசத்திலே பதிவு செய்யப்பட்ட சட்டத்தின்படி நாங்கள் இந்த ஊழியங்களை செய்து வருகின்றோம். இந்த பட்டணத்திலே நீங்கள் இருப்பீர்களாய் இருந்தால் நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். அதை போல உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு எங்களுடைய சபையை அறிமுகம் செய்து வையுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.
God bless.
God bless you.